நம்ம வீடியோஸோட கண்டென்ட் யார் மனசும் புண்படுற வகையில போறதில்ல. தப்பி தவறி வந்திருந்தா மன்னிச்சிடுங்க மக்களே.
சார் சும்மா எதுக்கு சார் கத்தின்னு இருக்கிறீங்க? எனக்கு வேலையை வேணா ஒன்றும் வேணாம் சார், நான் சேன் பண்ணிக்கிறேன், போங்க சார். வைங்க சார் போனேன்.
வண்டிலாம் ஓட்டா இல்லையா?
வண்டி ஓட்டுனதான் ஓடும். சாவி ஆஃப் பண்ணி என்னடா பாப்பா.
நோ வெறியா இருக்குதுண்ணா.
ஏன்
நல்லா இந்த ஆட்டோ ஓட்டலான்னு இருக்கிறேன், சம்பாதிக்கலான்னு இருக்கிறேன் டெய்லியே லைன்லயே.
ஓட்டுப்பா, சூப்பர்ப்பா, ஓட்டு ஓட்டு. ஆட்டோ சூப்பரா ஓட்டு, இப்போ நல்லா ஓட்டலாம். அப்புறம் எப்படி பிளான்? எப்படி ஆட்டோ எங்க? ஆட்டோ இல்லாம நீ மட்டும் வர
ஆட்டோவா? ஆட்டோ தான் தெரில என்ன பண்றதுன்னு.
தெரியலையா?
வாங்கலான்னு இருக்கிறேன்.
புதுசா எடுக்க போறியா?
புதுசா எடுக்கிற அளவுக்கு காசு இல்லைண்ணா.
வாடகைக்கு எடுத்து ஓட்ட போறியா? என்ன தாண்டா உன் பிரச்சனை? என்ன தாண்டா பண்ண போற?
அதுவா, ஆட்டோ வாடகைக்கு எடுக்க போறேன்.
வாடகைக்கு எடுத்து ஓட்ட போறேன்.
ஆமாண்ணா.
நம்மளுக்கு நிறைய இடம் தெரியும்.
ஆ
வா, வாடகை வாங்கி தரேன். ஒரு நாளைக்கு 200 ரூபா கொடுத்தா போதும்.
போதுமா?
ஆ போதும்.
ஆ சரி, நாளைக்கு எடுத்துக்கிறேண்ணா.
ஓ சாயந்தரம் எடுத்துக்கிறியா? நாளைக்கு எடுத்துக்கிறியா? சூப்பர்ப்பா. ஆமா, நீ எப்போ ஆட்டோ ஓட்ட கத்துக்கின?
நான் எப்போ ஆட்டோ ஓட்ட கத்துக்கினேன்?
ஆட்டோ ஓட்ட கத்துக்கலையா?
என்ன, அதுதானே உன்னை தேடி வந்திருக்கிறேன், ஆட்டோ ஓட்ட கத்து கொடுப்பேன்னு.
டேய் மூதேவி, இது வந்தோன்னு சொல்ல வேண்டியதுன்றா. நான் இவ்வளவு நேரம் தொண்டை வத்த பேசியிருந்தாலும் உங்ககிட்ட.
நீ எத்தனை பேர் வளர்த்து விடுக்கிறே, தம்பியும் கொஞ்சம் ஆட்டோ ஓட்ட சொல்லி கொடுண்ணா.
சரி, ஏதோ நம்ம தம்பியா இருக்கிறா போல. சரி, ஆட்டோல பேசிக்னா தெரியுமா?
அண்ணா அதெல்லாம் பயங்கரமா ஓட்டிடலாண்ணா. நம்ம பசங்கெல்லாம் ஆட்டோ வச்சுன்னு இருக்கிறாங்க, ஃப்ரெண்டுங்கெல்லாம் அடிக்கடி ஓட்ட சொல்லி கொடுத்துறாங்க. டச் இருக்குது கொஞ்சம், ஸ்டார்டிங் ட்ரிபிள் தான், அதுக்கப்புறம் பற கூட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியா? பார்க்கலாம் ஓட்ட தேவையில்ல, பொறுமையா ஓட்டுன்னு போனாலே போதும்.
அதெல்லாம் ஓட்டிடலாண்ணா, அதானே சொன்னேன்.
ரோட்டு மேல உக்காரு, பார்க்க ஓட்டலாம், கறக்க ஓட்டலாம், போ.
அம்மா தாயே பெருமாறி எல்லாம் நல்லா இருமா.
பண்றாங்க சாய்ராமான்றான்.
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
இவனை எங்கேயோ பாத்துக்கிறான். இது சரி வராது
ஹீரா
என்னடா
ப்ரோ. எனக்கு வயிறு கலக்குற மாதிரி இருக்குது. நான் போயிட்டு அப்புறமா வரேன்.
தோன்றது பேல்றது போ.
இவனை பத்தி இவனுக்கு என்ன தெரியும்?
எங்க சாவியை காணோம்? ஓ சாவி குண்ணா.
பரவாயில்ல, பையன் பக்கியா இருக்கிறான். இந்தப்பா, நாங்க டாப் மேல உட்காந்து சொல்லி தரட்டா? ஏய் சீ, தள்ளி உக்காரு. எங்க உட்காருவாங்க?
வேணாம் வேணாம் வரல.
ஆ ஸ்டார்ட் பண்ணுறா, போலாம்.
ரெண்டு சாவி இருக்குது, எதுல போடுறது? சரி நம்ம வழக்கம் போல ஓட்டுறோம். இங்கே இங்கே இதே போட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். ப்ரோ ஆட்டோ வருமா ப்ரோ? உட்கார் நான் போலாம்.
ஐயோ இவரா?
வண்டி ஸ்டார்ட் ஆகலையே. வண்டி ஸ்டார்ட் ஆகலண்ணா.
இப்படி திருப்பு தொற. என்ன இருக்குது உள்ள?
வாவ், கண்ணாடி பாக்ஸ்.
ஏய் தற்கூரி, அத்த மூட்டு சாவி இதுல போடு, இதோ இதுல போடு, இதுல போட்டு திருப்பி ஸ்டார்ட் பண்ற.
நோ அறிவு இல்ல, ஆட்டோக்காரனாகுற, இது கூட தெரியாது. இறங்குண்ணா கீழே.
எதுக்குடா இறங்கணும்?
நீ இறங்கு, நான் சொல்றேன்.
அட என்னடா ரப்சலா போச்சு உங்ககிட்ட.
ஆ மாட்டிக்கினா பையன்.
அடி அடி பண்ணு பண்ணு, நீ என்னத்தா பண்ணுகிற நான் பாக்குறேன். பண்ணு பண்ணு, பண்ணினே இருக்கிற, அதை வந்துடுறேன்.
ஆ போயிட்டோம், நான் ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறேன்.
ஆ அச்சினேரு. ஆ ஆ இந்த
என்ன ப்ரோ இன்னும் நீங்க போலியா?
ஆமா,
நான் சவாரியா போயிட்டு வந்துட்டேன். அது தேராது ப்ரோ, நீங்க இங்கே இருக்கும். ஓகே.
என்னடா பண்ணுகிற? தல்றா. செல்ஃப் ஸ்டார்டர் வண்டிடா இது, அது எதுக்குடா போட்டு புடிங்கினுக்கிற? செல்ஃப் ஸ்டார்ட் பண்றா வண்டிய.
தெரியாது ப்ரோ.
சாவியை திருப்பிட்டியா? ஆ செல்ஃப் ஸ்டார்ட் பண்ணு.
ஆ ஆன் பண்ணிட்டேன்
ஆ சூப்பர்ப்பா.
ப்ரோ. ப்ரோ இப்ப பாரு ப்ரோ, நான் தான் சொன்னேன்ல நம்மளுக்கு ஸ்டார்டிங் டேபிள் தான்.
ஆ கீரை போட்டு போலாம்.
இப்ப பாரு ப்ரோ. ஐயோ ஓ நயா சிறான பைத்தியக்கார வண்டி வச்சுக்கிற, ஃப்ரண்ட் கீரை போட்டா ரிவர்ஸ் கீர் போதே. போய் நீயும் வண்டி வந்து.
பல தற்கூரி நாயே, ரிவர்ஸ் கீரை போட்டு என் பொழப்பை கத்து ஒரு நாள் இருடா, உனக்கு செருப்பு கைட்டு அடிக்கிறா உன்னை நாயே.
சாகும் போது கூட அடுத்தவனுக்கு தொல்லை கொடுக்காம சாகவே மாட்டானுங்கடா.